ஹாய், வாங்க நண்பர்களே, ஒரு வண்டி டிராக்டர் பார்க்கலாம். வாங்க, ஒரு சின்ன வண்டி டிராக்டர் ஒன்று பார்க்கலாம். விஎஸ்டி வண்டி வந்து விஎஸ்டி 2018 மாடலு விஎஸ்டி சின்ன டிராக்டர், மினி டிராக்டர். வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டி பார்க்கலாம், பொறுமையாக பார்க்கலாம். வண்டி வந்து 22 ஹெச்பி வண்டி. வண்டி வந்து டிஐஏ 22 ஹெச்பி வண்டி, 2018 மாடல், 2 ஓனரு. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் இன்சூரன்ஸு இருக்குது. அவர் எவ்வளோ ஓடிக்குதுன்னு பார்த்தா 1100 மணி நேரம் ஓடிக்குது, 1200 மணி நேரம் அவர் ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குது. கத்திலாம் ரொட்டேட்டர் ஆயிலெலாம் மாற்றி கத்தி கித்தி எல்லாமே புதுசு போட்டு வச்சுருக்குது. கத்தி எல்லாமே புதுசு போட்டு வச்சுருக்குது. விஎஸ்டி 2018 மாடலு. ஆயில் சர்வீஸ் எல்லாமே வண்டியெல்லாம் பண்ணியாச்சு. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. 2018 மாடல் 22 ஹெச்பி வண்டி, நல்ல அருமையான வண்டிங்க. வண்டி பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். விஎஸ்டி 22 ஹெச்பி வண்டி, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், புக்கெல்லாம் கரண்டில் இருக்குது. பார்த்துட்டு கூப்பிடுங்க.